ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களுடைய இஷ்ட தெய்வத்த வழிபடுறதுக்கு கிரகங்கள் வந்து துணை நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது சாத்தியமா?
நான் வந்து ஒரு லக்னம்மா.
ம்.
இந்த லக்னக்காரனுக்கு என்னோட என் நேரத்திலேயே பொறந்தவரு, நான் அம்பாள் கிட்ட வேண்டி என்னோட ஜாதகத்துல பொறந்தவரே எனக்கு ஒருத்தர் தெரியும்.
ம். ம்.
சரிங்களா? ஆனா அவரோட லைஃப் ஸ்டைல் டோட்டலா வேற. அவர் சிவில்ல இருக்காரு. நான் சினிமால இருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
எப்படி? அப்போ மனநிலையில எந்த கடவுள் வராங்கிறது அவங்க அவங்களோட இஷ்டம். பேரே பாருங்க, இஷ்ட தேவதை.
ம்.
இஷ்டம். ஏன் இஷ்டம்?
ம்.
இஷ்ட தேவதை. ஏன் இஷ்டம்?
ம்.
அப்போ எதுவுமே வந்து நம்மளோட ஒரு விஷயத்துல வந்து கிரகம் சார்ந்ததுன்னு எல்லாரும் உள்ள போயிடுறாங்க. சி, இந்த மாதிரியான கலர் கிடைக்கும்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா எந்த பிராண்ட் கிடைக்குங்கிறது வந்து அவங்க அவங்களோட விதியை பொறுத்தது.
கண்டிப்பா.
ஸோ அதனால we don't want to confuse about it.
ம்.
Actually God is nothing but it's just a very good positive vibe.
Okay.
அப்படி மட்டும் எடுத்துட்டு போகலாம்.
ம்.
இந்த ராசிக்காரனுக்கு இந்த கடவுளை கும்பிட்டாதான் அதிர்ஷ்டம்.
ம்.
அதிர்ஷ்டம் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
எவ்ரி திங் is your இஷ்டம்.